ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். நடுவில் நிறைய நாள் நம்மளால் வீடியோஸ் போட முடியல. காரணம் நிறைய வேலை பொருட்கள் ஊழியங்கள் இருப்பதினாலே உங்களை சந்திக்க முடியவில்லை. இந்த நாளிலே உங்களை எல்லாரையும் சந்திப்பதில், இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. நம்ம ஆரம்ப காலகட்டத்தில் யூடியூப்ல வீடியோஸ் போடும்போது இந்த ரோமர் பற்றி நிறைய போட்டிருந்தோம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ரோமருடைய தொடர் வேத பாடம் உங்களுக்கு புரியும் அப்படின்னு கர்த்தருக்குள்ள விசுவாசிக்கிறோம். வாங்க, இன்னைக்கு ஒரு வேதாகம பகுதி ரோமர் 3ஆம் அதிகாரம் 1-8 வசனங்கள். நம்ம இன்னைக்கு இந்த 1-2 வசனங்களை மட்டும் நம்ம தியானம் செய்வோம். வேதத்தை நாம் எப்படி படிக்க வேண்டும்? வேதத்தை படிப்பதற்கு நிறைய முறைகள் உண்டு. புத்தகம் புத்தகமா படிக்கலாம், தலைப்பு வாரியா படிக்கலாம், இப்படி நிறைய முறைகள் உண்டு. அதுல ஒரு சிறப்பான முறை கேள்வி கேட்டு படிப்பது. முக்கியமான சாவி போன்ற கேள்விகளை கேட்டு படிப்பதின் மூலம் வேத சத்தியத்தை நாம் சரியான முறையில் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். வாங்க, நம்ம இந்த கேள்வி கேட்பதின் அடிப்படையில பார்ப்போம். இன்னைக்கு மக்கள் எப்படி பொதுவா வாசிக்க விரும்புறாங்கன்னா, ஒரு சாரார் ஏதோ கடமைக்காக படிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி டெய்லி ஒரு அதிகாரத்தை வாசிக்கிறாங்க. ஒரு சாரார் ஆராய்ச்சி செய்ய வேண்டும் என்பதில் அக்கறையாக இருக்கிறார்கள். ஒரு சாரார் தியானிப்பதில் அக்கறையாக இருக்கிறார்கள். இப்படி பல்வேறுபட்ட மக்கள் பல்வேறு குழுக்களிலே விஷயங்களை செய்து கொண்டு இருக்கிறார்கள். நம்ம இன்னைக்கு பார்த்தபடி நம்ம வசனத்தை கேள்வி கேட்டு படிப்பதினாலே நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் வேதத்தில் வளர்வதற்கு நமக்கு அது உபயோகமாக இருக்கும். பாருங்க, ரோமர் 3ஆம் அதிகாரம் 1-லிருந்து அதனுடைய 10 வசனங்களுக்குள்ள 11 கேள்விகள் இருக்கிறது. ஒருவேளை நீங்க வேதம் வச்சிருந்தீங்கன்னா நீங்க திருப்பி பாருங்க. உங்க கையில இப்போ வேதம் இருக்குமானால் நீங்கள் திருப்பி பாருங்க. நான் உங்களுக்காக ஒரு 9 கேள்வி போட்டிருக்கேன். யூதருடைய மேன்மை என்ன? விருத்த சேதத்தினாலே பிரயோஜனம் என்ன? சிலர் விசுவாசியாமலும் போனாமலும் என்ன? தேவனுடைய உண்மையை அவமாக்குமோ? தேவனுடைய நீதியை விளங்க பண்ணினால் என்ன? தேவன் உலகத்தை நியாயம் தீர்ப்பது எப்படி? இனி நான் பாவி என்று தீர்க்கப்படுவானேன்? நன்மை வரும்படிக்கு தீமை செய்வோமாக என்று சொல்லலாம் அல்லவா? ஆனாலும் என்ன, அவர்களை பார்க்கிலும் நாங்கள் விசேஷித்தவர்களா?
9 கேள்விக்கும் நம்ம பதில் பின்னாடி பார்ப்போம். ஆனா முதல் 2 கேள்விகளுக்கு நம்ம பதில் பார்ப்போம். ரொம்ப சிம்பிளா படிக்கிற முறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரைட், நம்பர் 1, யூதனுடைய மேன்மை என்ன? யூதருக்கு ஆண்டவர் என்ன மேன்மை வச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தா உபாகமம் 14:2 ஒரு வசனம் இருக்கு. நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்குமுள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களை கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாய் இருக்க தெரிந்து கொண்டார். வா, எவ்வளவு பெரிய ஆச்சரியமான விஷயம், எவ்வளவு பெரிய பாக்கியம் யூதர்களுக்கு. தமக்கு சொந்த ஜனங்களாய் இருப்பதற்காக தெரிந்து கொண்டார். அதே ஏசாயா 43ஆம் அதிகாரம் 21வது வசனத்துல மறுபடியும் அதை தீர்க்கமா சொல்றாரு, இந்த ஜனங்களை எனக்கென்று ஏற்படுத்தினேன், என் துதியை சொல்லி வருவார்கள். ஒரு அற்புதமான மேன்மையான விஷயம் ஆண்டவர் வந்து யூதர்களுக்காக வச்சிருந்தாரு. அவர்களை தங்கள் சொந்த ஜனமாக வைத்திருந்தார், சொந்தமானதிலே வந்தார். ஆனால் அவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அவர் சொன்ன கருத்துக்களை உள்வாங்கவும் இல்லை. எத்தனை அருமையான மேன்மையான விஷயம். அடுத்தது யூதருடைய மேன்மை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ரோமர் 3:2 சொல்லுது, அது எவ்விதத்திலும் மிகுதியாயிருக்கிறது, தேவனுடைய வாக்கியங்கள் அவர்களிடத்தில் ஒப்புவிக்கப்பட்டதே விசேஷித்த மேன்மையாம். வா, இந்த தேவனுடைய மொத்த வாக்கியங்களும் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. எவ்வளவு மேன்மையான விஷயம். இந்த உலகத்துல ஒரு மனுஷனுக்கு மேன்மை அப்படின்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அவருடைய வேத வசனமும் தான் மிக மேன்மையான விஷயம். இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான விஷயத்தை யூதர்கள் தங்கள் கையிலே வைத்திருந்தார்கள். அது மட்டுமா, ரோமர் 9ஆம் அதிகாரத்துடைய 4வது வசனம், அவர்கள் இஸ்ரவேலரே புத்திர சுவிகாரமும் மகிமையும் உடன்படிக்கைகளும் நியாயப்பிரமாணமும் தேவாராதனையும் வாக்குத்தத்தங்களும் அவர்களுடையவைகளே. வா, எவ்வளவு பெரிய வாக்கியங்க உண்மையாவே. யூதர்கள் தங்களுக்கு மேன்மையாக கொடுக்கப்பட்டதை அவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள். எவ்வளவு பெரிய அற்புதமான விஷயம். அவர்களை தேவன் தங்கள் சொந்த ஜனமாக வைத்திருந்தார். புத்திர சுவிகாரத்தை கொடுத்தார், வாக்குத்தத்தங்களை கொடுத்தார், உடன்படிக்கை செய்தார். ஆனால் அந்த மேன்மையை அறியாத மக்களாக இருக்கிறார். இன்னைக்கு கூட ஆண்டவர் வந்து நம்மளை நல்லா வச்சிருக்காரு. அவருடைய வாக்குத்தத்தத்தை கொடுத்திருக்காரு, பரிசுத்த ஆவியானவரை கொடுத்திருக்காரு, வசனத்தை கொடுத்திருக்காரு. ஆனா சில நேரங்கள்ல அதோடைய மேன்மை நமக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அப்போ நம்மள ஆண்டவர் யாரா வச்சிருக்காருன்னு நினைச்சா அதை விட சந்தோஷம் இந்த உலகத்துல வேற எதுவுமே இருக்காதுன்னு நினைக்கிறேங்க. சரி, ரெண்டாவது கேள்வி, விருத்த சேதனத்தினாலே பிரயோஜனம் என்ன? ஒன்றுமில்லை.
பாரம்பரியம் கடவுளோடு சேர்க்கவில்லை என்றால் பாரம்பரியத்தினாலே பயன் என்ன? இன்னைக்கு நிறைய மக்கள் பாரம்பரியத்தை பிடித்துக் கொள்கிறார்கள். அதில் சொல்லப்பட்ட கருத்தும் நோக்கமும் என்ன என்பதை மறந்து விடுகிறார்கள் அல்லது திசை மாறுகிறார்கள். சோ ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். சோ இருதயத்தில் இல்லாத அடையாளம் மாம்சத்தில் மட்டும் வைப்பது வீணானது. யூதர்கள் விருத்த சேதனத்தை ரொம்ப முக்கியத்துவப்படுத்தினார்கள். ஆனால் அதன் பின்பாக உள்ள தேவனோடு உள்ள உடன்படிக்கையை மறந்து போனார்கள். அதனாலதான் ரோமர்ல படிக்கும் போது வெளியே செய்யப்பட்ட விருத்த சேதனம் அல்ல, இருதயத்தில் செய்யப்பட்ட விருத்த சேதனமே உண்மையானது. அதாவது வெளிப்புற வாழ்க்கை மட்டுமல்ல, உள்ளான குணமாற்றம் மிக முக்கியமானது அப்படின்னு ரோமர்ல அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லியிருக்கிறத நம்ம ரொம்ப தெளிவா பார்க்கலாம். அப்போ பாரம்பரியங்களை விட அதில் சொல்லப்பட்டிருக்கிற தேவனுடைய வாக்குத்தத்தங்கள், முக்கியத்துவங்கள், சத்தியத்தின் முக்கியத்துவத்தை நம்ம அறிந்து கொள்ள வேண்டியது ரொம்ப மிக முக்கியமான ஒன்றாகும். எப்பவுமே வசனத்தை எழுத்தின்படி எடுத்துக்கொள்ளாமல் அதனுடைய அர்த்தத்தின்படி நோக்கத்தின்படி எடுத்துக்கொண்டு படித்தால் நமக்கு மிக முக்கியமாக நன்றாக இருக்கும். மூன்றாவது, சிலர் விசுவாசியாமல் போனாலும் என்ன? யூதர்கள் தோராவை ஏற்றுக்கொண்டார்கள், ஆனால் தோராவில் இருக்கக்கூடிய சத்தியமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் போனதினாலே யோவான் 1ஆம் அதிகாரத்துடைய 11வது வசனத்தில் யோவான் சொல்றாரு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவர்களை ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேர்கள், அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி தேவன் அவளுக்கு அதிகாரத்தை கொடுத்தார். வா. அதனால மக்கள் விசுவாசித்தாலும் விசுவாசியாமல் போனாலும் என்ன, தேவன் இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தங்கள் மாறாதவைகள். நம்முடைய வாழ்க்கையில நிறைய முறை நம்ம அற்புதம் நடந்தா மட்டும், அதிசயம் நடந்தா மட்டும் தேவன் நம்புறோம், விசுவாசிக்கிறோம். நம்ம நம்பலனாலும் நம்ம நம்பா காட்டியும் தேவன் இந்த உலகத்தை படைத்தார், மனிதனாக வந்தார், சிலுவையிலே மரித்தார், மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்திருக்கிறார், மீண்டும் வரப்போகிறார். இது மாற்ற முடியாத, மறுக்க முடியாத சுவிசேஷம், உண்மை. அதனால நம்ம தேவனை உறுதியா நம்பணும், விசுவாசிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும் ஆண்டவரை நம்ம உறுதியா பிடிச்சுக்கணும். அது நம்முடைய வாழ்க்கையில நம்மளை நித்திய ஜீவனுக்கு நேராக கொண்டு செல்லும். அதே ரோமர் 8:40 மறுபடியும் ஆண்டவர் கேட்பாரு, தேவனிடத்தில் கெட்டிருக்கிற சத்தியத்தை உங்களுக்கு சொன்ன மனுஷனாகி என்னை கொல்ல தேடுகிறீர்கள், ஆபிரகாம் இப்படி செய்யவில்லையே. உங்கள் பிதா என்று நீங்கள் சொல்லிக் கொள்கிற ஆபிரகாம் ஐயாவை அவர் சொன்னதை நீங்கள் பிடித்துக் கொண்டீர்கள், ஆனால் ஆபிரகாமை உண்டாக்கிய, ஆபிரகாமை படைத்த என்னை நீங்கள் கொல்ல தேடுகிறீர்கள். அப்ப இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நண்பர்களே, ஊழியர்களே, நமக்கு ஒரு மிகப்பெரிய மேன்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அவருடைய வசனம், சிலுவை. ரெண்டாவது, நம்ம பாரம்பரியத்தின் அடிப்படையில் பார்க்காமல் அதில் சொல்லப்பட்டிருக்கிற உட்கருத்து என்ன என்பதை புரிந்து கொண்டு வாழ்ந்தால் நித்திய ஜீவனுக்கு நம்மால் வர முடியும். வெளிப்புறமான வாழ்க்கை மட்டுமல்ல, உள்ளான விருத்த சேதனம் மிக முக்கியமானது. எனவே தேவன் வைத்திருக்கிற உன்னத மேன்மையை புரிந்து கொண்டு நோக்கத்தின்படி வாழ்ந்து சத்தியத்தை கடைபிடித்து நித்திய ஜீவனுக்கு வந்து சேருவதற்கு கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. ஆமேன். Thank you. God bless you.